கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிப்பாங்க. யாருங்க? சபைக்கு வர விசுவாசியை தான் நான் சொல்கிறேன். நீங்கள்லாம் கர்த்தருக்கு பயந்தவர்கள் தான், ரட்சிக்கப்பட்டவர்கள் தான், கர்த்தருடைய பிள்ளைகள் தான். நாங்கள் எங்களுக்குள்ளே பேசிப்போம். நாங்கள் வந்து தாயா பிள்ளையா பழகுவோம். நாங்கள் வந்து அக்கா தங்கச்சி மாரி பழகுவோம். நாங்கள் அண்ணன் தம்பி மாரி பழகிட்டு இருக்கிறோம். எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும். அடாடாடா, நீ ஆயிரம் இல்லை, நீ லட்சம் வேணாலும் வச்சுங்க. இங்கே பாருங்க, கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள். அப்புறம் கர்த்தர், இங்கே பாருங்க, கர்த்தர் கேட்பார்னு எழுதிருக்குதே.
கர்த்தர் கவனித்து கேட்பார். கவனித்து கேட்பார்.
அப்ப கவனித்து கேட்பார்னு அர்த்தம் என்ன பேசுற, யாரை குறித்து பேசிக்கிட்டு இருக்கிற? ஓஹோ, நிறைய பேருக்கு என்னது இது யாருக்கு தெரியும்? நாங்கள் எங்கேயாவது மூளை முக்கல், நீ எந்த மூளை முக்கலை பேசினாலும் சரி, அவர் நின்று கவனித்து கேட்பாராம். அதனால ரொம்ப ஜாக்கிரதை. நம்ம இங்கே சங்கீதத்தில் பார்த்தோம், அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாக நிறுத்துவே.
ஒவ்வொன்றாக நிறுத்துவேன்.
அங்கே மல்கியால இருக்குது, அங்கே ஒரு புஸ்தகம் ஒன்று இருக்குதான், ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கு. நல்லா கவனிக்கணும். நீங்க என்ன பேசுனீங்க என்பது உங்களுக்கே மறந்துடும். நான் ஒன்று சொல்லட்டுமா? ஏங்க, நீங்க பேசுனது எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? நான் கேட்கறது, போன வாரம் சனிக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு நீங்க என்ன பேசுனீங்கன்னு கேட்டால் என்னங்க நீ தலையை பிச்சுப்பீங்க. என்ன பேசணும், யார்கிட்ட பேசணும் ஞாபகம் வராது, அதானே? ஆனால் நீங்கள் எங்கே பேசுனீங்க, யார்கிட்ட பேசுனீங்க, எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, ஞாபக புஸ்தகத்தில் வச்சிருக்காருங்க. யார்கிட்ட பேசுனீங்க, என்ன பேசுனீங்க எல்லாம் பாரு. இது பாருப்பா, இது உன் முகம் தானே இது. நம்ம உடனே இல்லை இல்லைன்னு சொல்ல முடியாது. உன் மூஞ்சி தான் அப்படி தெரியுமாங்க. இங்கே பாருப்பா, இது யார் பேசுறது பாரு, நீ யார் பற்றி பேசுனா, இது உன் குரல் தானே, நீ நட்டுக்கிட்டு தான் நிற்கணும். நீ பேசுறதெல்லாம் இல்லைன்னு போயிடாது. ஜாக்கிரதையாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. உன் கையின் கிரியைகளை தேவன் அழிப்பான். நான் எங்கே வரேன்? உங்கள் வார்த்தைகள்னால தான் உங்கள் ஆசீர்வாதங்கள் குறைவுபடுகிறது.